தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கைவிடப்பட்ட வாலிப பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். குடும்பத்தாலே கைவிடப்பட்ட வாலிப பிள்ளைகள் நம்முடைய சமுதாயத்திலே உண்டு. புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்ட வாலிப பிள்ளைகள் இருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை தூக்கி எடுத்து அவர்களுக்குரிய பாதையை தேவன் காண்பிக்கும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தாய் தகப்பன் இல்லாததினாலே கைவிடப்பட்ட அனாதையாக்கப்பட்ட வாலிப பிள்ளைகள் உண்டு. கர்த்தர் அவர்களுக்கு போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் அவர்களுக்கு காட்டும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தகப்பனுடைய துன்மார்க்கத்தின் நிமித்தமாகவும் தாயோட பாவ செயல்களின் நிமித்தமாகவும் இந்த நாட்களை கைவிடப்பட்ட வாலிப பிள்ளைகள் உண்டு. கர்த்தர் அவர்களுக்கு மனம் இறங்கும்படியாய் அவருடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், ஒருவேளை தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் தேவன் ஒரு நாளும் மறக்க மாட்டார். யார் கைவிட்டாலும் தேவன் கைவிடாத தேவன். ஆதலால் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கைவிடப்பட்ட வாலிப பிள்ளைகளை கர்த்தர் தூக்கி எடுத்து அவர்களுக்கு கர்த்தர் நன்மையானதை செய்யும்படியாய், கர்த்தர் அவர்களுக்கு போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் காட்டும்படியாய் நாம் ஜெபிப்போம். அப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே வரும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எப்படியாவது அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அவர்கள் கிறிஸ்துவின் மந்தைக்குள்ளே வந்து தேவனை மகிமைப்படுத்தத்தக்கதாகும் அவர்களுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தகப்பனே, இன்றைக்கு எங்க தேசத்துல கைவிடப்பட்ட வாலிப பிள்ளைகளுக்காக பாரத்தோடு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களுக்கு மனம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தாய் தகப்பனாலே புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்ட வாலிப பிள்ளைகள் எங்க தேசத்துல உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே, அவர்கள் எந்த ஒரு பாவமான செயல்களுக்குள்ளே போய்விடாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தாவே நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் மத்தியிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனுடைய துன்மார்க்கமான செயல்கள், தாயோட பாவமான காரியங்களின் நிமித்தமாக ஆண்டவரே கைவிடப்பட்டு இருக்கிற வாலிப பிள்ளைகள், புறக்கணிக்கப்பட்டு இருக்கிற வாலிப பிள்ளைகளை கர்த்தர் இந்த ஆண்டவரே இந்த ஜெப வேளையில தூக்கி எடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்படியாய் ஆண்டவரே எங்க தேசத்துல தாய் தகப்பன் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, ஆண்டவரே சொந்த உறவினர்களாலும் கைவிடப்பட்டு ஆண்டவரே அனாதைகளாய் ஆக்கப்பட்ட வாலிப பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் எந்த ஒரு பாவமான காரியத்தையும் செய்து விடாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தாவே அவர்கள் நல்ல வழியிலே நடக்கத்தக்கதாக ஆண்டவரே கர்த்தர் அவர்களை கரம் பிடித்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய கரமானது ஆண்டவரே அவர்களை இறுக பிடித்து ஆண்டவரே கர்த்தர் அவர்களை நடத்தி செம்மையான வழியிலே நீங்க நடத்தி சென்று ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் சமுதாயத்துக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.